வணக்கம். கஜா டிவி முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் கல்குளம் தாலுகா கோதநல்லூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட சரல்விளை பகுதி 18வது வார்டு பூமுகத்துக்குளம் பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் மக்கள் பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில் இருந்தது. குளத்தை தூர்வாருவதற்கு பல கட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அதன் பலனாக கடந்த மாதம் கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அவர்களின் அனுமதி குளத்தை தூர்வாருவதற்கு கிடைக்கப்பெற்றது. அதன் பின்பு தாசில்தாரின் மேற்பார்வையில் குளம் தூர்வாரும் பணி நடைபெற்றது. தற்போது குளத்தை தூர்வாரும் பணி ரத்து செய்யப்பட்டது. இதனால் பணி முழுமையாக முடிவடையாமல் நிறுத்தப்பட்டதால் குளத்தை தூர்வாருவதற்கான வாகனங்கள் செல்வதற்கு உருவாக்கப்பட்ட பாதைகளும் குளத்தின் கரையும் ஒரே அளவாக இருப்பதாலும் குளத்தின் கொள்ளளவும் கரைமட்டமும் ஒரே அளவாக இருப்பதால் தண்ணீர் வரும் பொழுது குளத்தின் மடைகள் உடைந்து விவசாய நிலங்கள் அழியும் சூழ்நிலையும் குளம் மக்கள் பயன்படுத்த முடியாத சூழ்நிலையும் உருவாகியுள்ளது. இதனால் குளத்தை முழுமையாக சீரமைக்கும் பணியை முடிக்க அனுமதி தர வேண்டி பொதுமக்கள் சார்பாக கோதநல்லூர் பேரூராட்சி 18வது வார்டு கவுன்சிலர் மஞ்சு விஜயகுமார் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தார்.
நான் கோதநல்லூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட சரண்விளை பகுதியிலிருந்து 18வது வார்டு. அதில் வந்து புத்தம் பூமுகத்து குளம்னு ஒன்று குளம் இருக்குது. ரொம்ப நாளாக தூர்வாராமல் அதனால குளம் வந்து மக்களுக்கு சரியான விதத்தில் பயனடையாமல் இருந்துச்சு. அப்புறம் ரொம்ப ரொம்ப நாள் முயற்சிக்கு அப்புறமா நம்ம கடந்த மாதம் கலெக்டர் அவர்களோட அனுமதியோட குளம் தூர்வாரதுக்கான பர்மிஷன் எங்களுக்கு கிடச்சிருந்துச்சு. பர்மிஷன் கிடச்சிருந்துச்சு. தாசில்தாரோட மேற்பார்வையில் அந்த குளம் தூர்வாரது பணி ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருந்துச்சு. கடந்த வெள்ளிக்கிழமை என்ன ஆயிடுச்சுன்னா, திடீர்னு அந்த பர்மிஷன் கேன்சல் ஆயிடுச்சு. கேன்சல் ஆனனால என்னன்னா, அந்த வண்டி இறங்குன, அந்த தூர்வாரதுக்காக இறங்குன அந்த வண்டி கரையோரங்கள் வந்து குளக்கரை வந்து ரொம்ப தாழ்ந்த பகுதி ஆயிடுச்சு. அதாவது இப்போ குளத்தோட கொள்ளளவும் கரைமட்டமும் ஒரே அளவில் இருக்கு. அதனால அந்த வெள்ளம் மழை வரவோ இல்லை கரெக்டான வழியில தண்ணி வரவோ செய்யும்போது குளத்தோட மடை உடஞ்சி பொதுமக்கள் பயனுக்கும் இல்லாம, அதாவது அந்த குளம் அழிஞ்சு போற சூழ்நிலையிலையும் விவசாய நிலங்கள் கடுமையாக பாதிக்கப்படும் மாதிரியா இருக்குது. அதனால இந்த பர்மிஷனை வந்து எங்களுக்கு காலக்கெடுவை கொண்டு நீட்டி தரணும். ஏன்னா ஒரு மாசம் கொடுக்கதா சொல்றாங்க. ஒரு மாசத்துலயும் பல நாள் மழை இருந்தனால அந்த பணி சிறப்பா நடைபெறலை. அதனால அந்த பணி சிறப்பா நடந்து அந்த குளம் வந்து மறுபடியும் ஒரு சரியான முறையில பொதுமக்கள் பயன்பெறும் வகையில அந்த குளத்தை சீரமைக்கிறதுக்கு அந்த பாசை வந்து நீடிச்சு தரமாறு கேட்டுக்கொள்கிறேன். கோதநல்லூர் பேரூராட்சியோட 18வது வார்டு கவுன்சிலர் மஞ்சு விஜயகுமார்.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.